யாத்தாடி ரெண்டு பேரும் மின்னல் வேகத்துல வாராவோ. எடி எடி சொர்ணா நில்லு. ஆமா, ஓடாம நின்னு உங்ககிட்ட அடிய வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? எடி மரியாதையா நில்லு, இல்லன்னு வச்சுக்க நிக்க மாட்டேனே. நீங்க என்ன பண்ணுவீங்க? பாட்டாட்டி பாடுத பாட்டு. எடி நீ எங்க போனாலும் இன்னைக்கு உன் சோழிய முடிக்காம நாங்க விட மாட்டோம். மாட்டியோ? உன் முடிவு எங்க கையில தான். என் முடிவு உங்க கையிலயா? தீர்ப்ப மாத்தி எழுதுங்க. தீர்ப்ப மாத்தி சொல்லணுமா? இன்னும் தீர்ப்பே சொல்லலடி வெண்ண. ஆஹா, பாட்டு பாடுனா எச பாட்டு பாடுவோம்ல, அதே மாதிரி நான் ஒரு டயலாக் சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி எச டயலாக் விடுதாவல. எடி மரியாதையா நில்லு, ஓடுனேன்னு வச்சுக்க காலை மடக்கி அடுப்புக்குள்ள வச்சிருவோம் பாத்துக்க. என்னடி ரெண்டு பேரும் பூச்சாண்டி காட்டுதிய? நானும் பாத்துக்கிட்டு தான் வாரேன். யாரடி பூச்சாண்டி காட்டுதா? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடி. ஆமா, என்ன பார்த்தா கிழவி மாதிரி இல்லாம குமரி மாதிரியா இருக்கு. ஆமா, இதுல கிழவி வேற குமரி வேற. ஆள பாரு ஆள, வயசுக்கு ஏத்த புத்தி உனக்கு இருக்காடி. அந்த நாலு முடிதான் கேடு கெட்டவ உன்கிட்ட வந்து உட்கார்ந்து பாடு பேசுறானா, நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி பாடு பேசி அனுப்பி விட்டுருக்க. அவன் அங்க பார்வதி வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு தைய தக்காடு குதிச்சுட்டுல கிடக்கா. குதிச்சுக்கிட்டு என்னடி உன் மனசுல நினைச்சு வச்சிருக்க? ஆறு மாசத்துக்கு முன்னாடியே மருமக கூட சண்டை போட்டு அவளை தனி கொடுத்தன அனுப்பி வச்சுட்ட. இப்ப நீ வீட்ல ஒத்த கட்டையா கிடந்துகிட்டு உனக்கு சும்மா இருக்க கையிலேடி. எல்லார் வீட்டு விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வரப்பட்ட போகப்பட்ட எல்லார்கிட்டயும் வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பாடு பேசிக்கிட்டு திரியாடி. உன் வீட்டு கதையே நாரி போய் கிடக்கு, இதுல உனக்கு அடுத்த வீட்டு விஷயம் தேவையாடி? ஆமா, யாருமே அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை பேச மாட்டாக்காவோ. இந்த தெருவிலேயே நான் ஒருத்தி தான் பாடு பேசிக்கிட்டு இருக்கேன். சொல்லப்பட்ட ஆளை பாரு, நல்ல ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுக்காம பேசுதே இல்ல. ஏன் நீங்க மூணு பேரும் கூட்டணியா உட்கார்ந்துகிட்டு வரப்பட்ட போகப்பட்ட பத்தியும் நம்ம தெருல இருக்கப்பட்ட பத்தியும் என்ன பாடு பேசிக்கிட்டு இருப்பிய? சொல்லுடி, வாயை திறந்து சொல்லு. என்னமோ நீங்க மட்டும் தான் நல்ல மாதிரியும் நான் மட்டும் தான் ஊர் கதையை பேசிக்கிட்டு இருக்க மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. எடி சொல்லிட்டி சொல்லிட்டுனா வாயை உடைச்சிரும் பாத்துக்க. நீ கண்டியாட்டி நாங்க மூணு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு ஊர் பாடெல்லாம் பேசுவ. ஆமா, மூணு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு கதை கதையா அதெல்லாம் பேசிக்கிட்டு திரிவிய. எடி மொட்டை மண்டா, உன் மூஞ்ச உடைச்சிரும் பாத்துக்க. சொட்ட மண்டையில முடி வளரும்னு சொல்லிக்கிட்டு கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் வாங்கி தேக்கிய மனசுல நல்ல எண்ணெய் இருந்தா தானே முடி முளைக்கும் உனக்கு. என்னடி பேசுற? மனசுல நல்ல எண்ணெய் இருந்தாதான் சொட்ட மண்டையில முடி முளைக்குமா? ஆமா, உனக்கு எங்கடி நல்ல எண்ணெய் இருக்கு? யாராவது ஒரு ஆள் உன் கண்காண வயிறு நிறைய சோறு திங்க முடியுமாட்டி? எங்க திங்க? இவ கண்காண யாராவது வயிறு நிறைய சோறு தின்னுட்டாவன்னா அவ்வளவுதானே, அஞ்சே நிமிஷத்துல வயித்தால போயிருமே. என்னடி ஆளாளுக்கு என்ன பத்தி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிய? இஷ்டத்துக்கு பேசலாமா? உன்னை பத்தின உண்மையதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏ பரிமள பாட்டியோ, என்ன நடக்குங்க? வயசான காலத்துல அந்த சொர்ண கிழவியை போட்டு எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் துரத்திக்கிட்டே ஓடி வாரியா? ஏ கமலா, இவள பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே, தெரிஞ்சா கேக்க. அதுக்குள்ள பரிமளா பாட்டியோ, இப்ப என்ன பிரச்சனை பண்ணினாவோன்னு இப்படி தெருவோட ஓடி வரியா?
இந்த சொர்ணம் என்ன பண்ணுனாளாவா? இதுதான் நடந்துச்சு. இப்ப சொல்லு கமலா, இந்த சொர்ண கிழவியை விட்டு வைக்கலாமான்னு? இந்த கிழவியெல்லாம் இப்படி தெரு தெருவா துரத்த கூடாது, ஒரேடிய கொன்னு சமாதி ஆக்கிரணும். பின்ன நாங்க மட்டும் என்ன பண்ண போறோமா? இன்னைக்கு அவ முடிவு எங்க கையில தானே. இன்னைக்கு இவ சோழிய முடிக்காம நாங்க விட மாட்டோம்ல. திமிரு பிடிச்ச கிழவி. அப்பவே நினைச்சேன். என்ன கமலா? ஆமா பரிமளா பாட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாலு முடி இந்த கிழவி தானே அவ வீட்டுல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தாவோ. நாலு முடிக்கிட்டா எங்க வீட்டுல பழைய கஞ்சி வச்சிருக்கோம், குடிக்கிறதுக்கு வான்னு கூப்பிட்டு ஒரு தினுசால வெட்டு வெட்டிக்கிட்டு போனா. நேரா போய் இந்த சொர்ண கிழவி வீட்டுல தான் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தா ரெண்டு பேரும். இந்த வெட்டு வெட்டிட்டு போறாள, இன்னைக்கு யாரு கையிலயாவது அடி வெளுத்து வாங்க போறா, அதை என் கண்ணால பாப்பேன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி நடந்துட்டே. ஆமா, பின்ன திமிரு பிடிச்சு போய் திரிஞ்சான்னா நம்ம பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? பெரிய மனுஷியாச்சேன்னு ஒரு அளவு இருக்கா பாரு. என்ன பேச்சு பேசுனா தெரியுமா? பேசுன வாய உடைக்க வேண்டியதுதானே. உடைக்கதான் போறோம். பெரிய பாறாங்கல்ல வச்சு அவ வாயை தட்டி உடைக்கதானே போறோம். ஆமா, சொர்ண கிழவியை நீங்க துரத்திட்டு வர்றீங்க, அந்த நாலு முடிய விட்டுட்டாளா? அவள்லாம் இதுக்கு மூல காரணமே. அவளை நாங்க எப்படி கமலா விட்டு வைப்போம்? ரெண்டு லேசு பட்டதுகளா? நாலு முடி கீதாவை பார்வதி கவனிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த கிழவிய நாங்க ரெண்டு பேரும் துரத்திட்டு வந்தோம். அதான் நான் பார்த்தேன், அந்த நாலு முடிய நாலு முடி அக்கக்கா இருங்கனா கூட அறிவு வராது அவளுக்கு. கொழுப்பு எடுத்தவ அவ வீட்டு விஷயத்தெல்லாம் விட்டுருவா, அடுத்த வீட்டு விஷயத்தை தான் தோண்டி தோண்டி எடுத்து எல்லார்கிட்டையும் சங்கு ஊதுவா. ஆமா கமலா, இன்னைக்கு அந்த நாலு முடிக்கும் இந்த சொர்ண கிழவிக்கும் சேர்ந்து நாங்க சங்கு ஊத தானே போறோம். ஏடியா ஓவரா பேசாதேடி, நீங்க நல்லாவே இருக்க மாட்டியா. எப்பாடா அறிவாளி சொல்லிவிட்டாவோ நம்ம நல்லா இருக்க மாட்டோம்னு. அப்படியே பழிக்க போதில்ல. நீங்க நல்லா இருக்க மாட்டீங்கன்னு சொன்னாதான் நாங்க நல்லா இருப்போம். இங்க பாருடி, நாங்க நல்லா இருக்கோமா நல்லா இல்லையா அத பத்திலாம் உனக்கு கவலை தேவையில்லை. என்ன பொண்ணு தை பாத்துக்கிட்டு நிக்க, அவளை வெளுத்து வாங்கு. என்னடி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிச்சு போட்டா? ஆமா பின்ன உன்னை அடிக்க போறோம், உன்னை வெளுக்க போறோம், உன்னை கொன்னு சமாதி கட்ட போறோம்னு உன்கிட்ட சொல்லிட்டா செய்யணும். என்னது, என்ன கொன்னு சமாதி கட்ட போறேளா? ஆமாடி. அடி பாவிகளா. ஆமா ஆமா, நாங்கெல்லாம் அடி பாவிகள் தான், நீ மட்டும் தான் புண்ணியவதி. ஆ, அடி பாவிகளா, பேச்சு கொடுத்தே மூஞ்ச உடைஞ்சு போட்டேல. இந்த சொர்ண கிழவியும் நாலு முடியும் வீட்டுக்கு நாட்டுக்கு இந்த தெருவுக்கே கேடு. நாலு முடி எந்த நிலைமையில இருக்காளோ நம்மளும் போய் பாப்போம். கேடு கட்டவா என்னையெல்லாம் ஒரு தினுசா கிண்டல் பண்ணிட்டு போனா மாட்டினேட்டி. இவ மூணு பேர்கிட்ட தானே நீ மாட்டணும். அதைத்தானே நானும் ரொம்ப காலமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நினைச்சது பளிச்சுக்கிட்டே இருக்குடி. நாலு முடி, இன்னைக்கு உன் மாப்பிள்ளையாவது உன் மாமியாராவது வரட்டும் டி, அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன். என் வீட்டு பழைய கஞ்சில உப்ப போட்டு இவ குடிச்சாளாம். உன்னையெல்லாம் என் வீட்டு நடையில ஏத்தனம் பாத்தியாட்டி, அதுதான் டி மிகப்பெரிய தப்பு. ஐயோ கிழவி டயலாக்குக்கு மேல டயலாக்கா பேசிக்கிட்டே இருக்காவல. யாருமே என்ன காப்பாத்த வர மாட்டேக்காவல. வயிறு வேற பசிக்கு, வயித்துக்குள்ள வேற கடபடா கடபடான்னு கூப்பாடு போடுது. பேசாம யார் வீட்லயாவது பழைய கஞ்சியை வாங்கி குடிச்சுக்கிட்டு வந்துல எங்க வாக்குவாதத்தை ஆரம்பிச்சிருக்கணும். நாலு முடி நீ அவசரப்பட்டுட்டேடி, வயித்தை நிறைச்சுக்கிட்டு வந்துல நீ வாக்குவாதத்தை ஆரம்பிச்சிருக்கணும். சொர்ண கிழவியை இனி உயிரோட பாப்பணும், இல்லைன்னா சமாதியில போய் கும்பிடுவனும் தெரியலையே. நல்ல சந்தேகம் தான் டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் சந்தேகம் எல்லாம் தீர்ந்துரும். சந்தேகம் தீர்ந்துருமோ என்னவோ, என்ன ஒரேடியா தீர்த்துருவிய போலுக்க. சிந்தனை செய் மனமே. ஆமாட்டி, உனக்கு இது ஒண்ணுதான் குறைச்சலு. சிந்தனை தானே செய். இனி அடுத்தது என்ன பிளான் பண்ணலாம்னு வந்திருக்கா பாரு. நாலு முடிய சிலுப்பிக்கிட்டு சில்லாட்ட, சரியான சில்லாட்ட. எப்பாடா கிளவி போயிட்டா. போவலடி, இங்கே தான் இருக்கேன். ஐயோ கிழவி எனக்கு ஏதோ பாதுகாப்புக்கு நிக்க மாதிரி நிக்காவோ. ச்சே, வயித்தை மட்டும் நிறைச்சிட்டு வந்திருந்தோம்னா எவ்வளவு நேரமானாலும் நின்னுருக்கலாம். வயிறுல கூப்பாடு போடுது. என்ன செய்ய, இந்த நேரமா பார்த்து ஒரு ஐடியாவும் வர மாட்டேக்க. கேடு கட்டவா, நான் இந்நேரம் வீட்டுக்குள்ள போயிருந்தோம்னா தப்பிச்சு ஓடலாம்ல நினைச்சிட்டு இருந்திருப்பா. போமாட்டம் டி, இந்த இடத்த விட்டு ஒரு இஞ்சி கூட நான் நவர மாட்டேன். பரிமளமும் பொண்ணு தையும் சொர்ணத்தை சமாதி கட்டிட்டு வரட்டும். அப்புறம் லட்டி இருக்கு உனக்கு கச்சேரி. ஓஹோ, அப்ப இன்னைக்கு வைக்கப்பட்ட கச்சேரியில நீங்க முப்பெருந்தேவியர் பாட்டு பாட போறீங்க, அப்படிதானே? நக்கலு நக்கலட்டி, உனக்கு எவ்வளவு அடிச்சு துவைச்சாலும் உனக்கு புத்தி வர மாட்டேங்க. ஏ பாட்டியா, நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு கச்சேரின்னு, அதான் கேட்டேன். வாய மூடிட்டி, இல்லனா இப்பவே இந்த வாரியலால கச்சேரி ஆரம்பிச்சிருவோம் பாத்துக்க. யாத்தாடி, கிழவி நமக்கு மிச்சமா இருப்பா போலுக்கே. என்ன செய்ய, இன்னைக்கு இவ வீட்டு வாசல்ல காவலுக்கு நிக்கணும்னு எனக்கு தலை விதி. ஆனா பாரு பாட்டி, எனக்கு காவலா உட்கார்ந்திருக்காவல, அதை நினைச்சுதான் சிரிப்பா வருது. ஆச்சி வாமக்கா, என் பேத்தி சந்தோஷமா வராள. மக்களே, காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா? ஆமா ஆச்சி, போயிட்டு வந்துட்டேன். இன்னும் நேராயில வருவேன்னு சொன்னா சீக்கிரமா வந்துட்டா. இல்ல ஆச்சி, அங்க காலேஜ்ல ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு, அதனாலதான் கிளம்பி வந்துட்டோம். ஆமா, பரிமளத்துக்கு பேத்தி அவ வீட்டுக்கு போயிட்டாளா? ஆமா ஆச்சி, அஞ்சு வீட்டுக்கு போயிட்டா, நான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். சரி மக்கா. அம்மா சாப்பிட்டியா? ஆமா ஆச்சி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு. ஆஹா, வயிறு பசிக்க நேரத்துல சிக்கன் பிரியாணி வேற சொல்லுதானே. ஐயோ, வயித்துக்குள்ள குடலு குந்தாணி எல்லாம் டிஸ்கோ டான்ஸ் போடுதே. சரி மக்கா, கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கு. காலேஜுக்கு போயிட்டு வந்திருக்கேல்ல, உனக்கு சடவா இருக்கும்ல மக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஆச்சி, பரவாயில்ல. ஆச்சி, ஒரு நல்ல விஷயம் நடந்தது. என்ன மக்கா சொல்லுதா? நல்ல விஷயமா? ஆமா ஆச்சி. என்ன மக்கா சொல்லுதா? அந்த பேதில போவான் கையில கிடைச்சானா? அவனுக்கு வாரியலால நாலு சாத்த கொடுக்காத விட்டுட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்தியா? ஆஹா, என்ன நடக்கு?
இங்க? அந்த மாப்பிள்ளை பையனை புடிச்சிட்டாவளா? என்ன மக்கா சொல்லுதா? உன்னை பொண்ணு பார்க்க வந்து உன்னை ஏமாத்திட்டு போனாம்ல, அவன் தான் பரிமளத்துக்கு பேத்தியும் பொண்ணு பார்க்க வந்தானா? ஆஹா, கதை எப்படி இல்லாம போகுதே. ஒரே மாப்பிள்ளை ரெண்டு வீட்டுல போய் பொண்ணு பார்த்திருக்கானே. நாலு அறைய கொடுத்து அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கியே, அவனை எல்லாம் அங்கனையே வெட்டி புதைக்காண்டாமா? ஆஹா, கிழவி என்ன ஒரே வெட்டுறது புதைக்கிறது குழிய தோண்டி சமாதி கட்டுறது இப்படியே பேசிக்கிட்டு இருக்காவோ? வாய மூடிட்டு கேடு கட்டவள. ஆச்சி, இந்த அக்காவுக்கு என்னாச்சு? இவ அக்காவா? இவெல்லாம் ஒரு மனுஷியா? இவள போய் அக்கா சொக்காட்டு கிடக்க. ஏ அம்மா, அக்கான்னு பாசமா அந்த பிள்ளை கூப்பிட்டான், அது இந்த கிழவிக்கு பொறுக்கலையே. வாய மூடிட்டு விலகாட்டவள. ஏ அப்பா, என்ன கணப்பு கணக்காவுமா? ஏச்சி, ஒருவேளை இந்த அக்காவுக்கு பேய் பிடிச்சிருக்கா? ஓஹோ, பேய்க்கு வேற இவள பிடிக்கணுமா? ஆச்சி, வாசல்ல கைத்த வச்சு கட்டி வச்சிருக்கிய, கையில வாரியல வேற வச்சிருக்கியல்ல, அதான் கேட்டேன் பேய் பிடிச்சிருக்கான்னு. நீ கேட்டதெல்லாம் சரிதாமக்கா, ஆனா இவள பேய்க்கு கூட பிடிக்காது. ஆமா, பேய் இவங்க கிளாஸ்மேட் இல்ல, என்ன பிடிக்காதுன்னு சொல்லதுக்கு. வாசல தூத்து பெருக்கிறதுக்கு தான் வாரியல கையில வச்சிருக்கியோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப என்னடான்னா இந்த பேதில போவாளா, வாரியலால சாத்ததுக்கு தான் மக்கா கையில வச்சிருக்கேன். ஆச்சி, அந்த அக்கா பாவம், எதுக்கு இப்படி கட்டி வச்சிருக்கிய? இங்க பாரு மக்கா, பாவ புண்ணியத்தை பத்தி எல்லாம் இவகிட்ட பேசாத, இவெல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது. ஏச்சி, என்ன இருந்தாலும் இப்படி கட்டி வச்சிருக்கிறது தப்புல, பாவம்ல, அவங்க கை காலெல்லாம் வலிக்கும்ல. இங்க பாரு மக்கா, அவ என்ன காரியம் பண்ணா தெரியுமா? இப்ப சொல்லு மக்கா, இவளை கெட்ட அவுத்து விடணுமா இல்லனா இங்கேயே கெட்டி வைக்கணுமான்னு? அதானே பார்த்தேன், படிச்ச பிள்ளை, அவளுக்கு எல்லாம் தெரியும். என்ன இப்படி கெட்டி வச்சிருக்கிறதெல்லாம் தப்புன்னு அவளுக்கு தெரியும், அதான் அமைதியா போறா. இங்க பாருங்கக்கா, நான் அமைதியா போனது உங்களை கெட்ட அவுத்து விடுங்கன்னு சொல்லதுக்கு இல்ல, என்ன விட வயசுல பெரியவங்களா இருக்கீங்களேன்னு தான் நான் பாட்டுக்கு கோவத்துல போறேன். இல்லன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க பேசின பேச்சுக்கு இந்த வாரியில வச்சு உங்க வாயிலே அடிச்சிருப்பேன். ஆஹா, ஆச்சி பேத்தி எல்லாரும் ஒண்ணு போல இருக்காங்களே. நாங்க ஒண்ணு போலதான் இருக்கோம், ஆனா உங்கள மாதிரி கேடு கெட்டு போய் தெரியல. அப்படி சொல்லுமக்கா அந்த கேடு கெட்டவள பார்த்து. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? இப்ப சொல்லிட்டியா பேத்திக்கிட்ட நீ ஓடி போனேன்னு? நான் ஒரு நேரம் சொன்னதை இன்னொரு நேரம் சொல்ல மாட்டேன். அதான் சொல்லி முடிச்சிட்டியால. ஆச்சி, இப்ப சொல்லுதே கேட்டுக்கிடுங்க. அவங்க வீட்ல இருந்து யாராவது வர்றது வரைக்கும் இவங்கள வெளியவே விடக்கூடாது. வெளியே வா, அவ மாமியாரி வந்தாலும் மாப்பிள்ளை வந்தாலும் இப்படியே கெட்டி வச்சிருங்க, அவளை வெளியே விடாதீங்கன்னு தான் சொல்லுவாவோ. ஆடிய ஆட்டம் என்ன? பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் வேண்டாம் என்று சொல்லிய மூஞ்சி எங்க? சோ, அந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியலையே. யார பார்த்துட்டு சொன்ன கொசுன்னு? கொசுவ பார்த்துதான் கொசுன்னு சொன்னேன், அதுல உங்களுக்கே கோவம் வருது. இந்த நார வாயால தானே இப்ப நாரி போய் கிடக்க. திமிரு பிடிச்சவளா, இவெல்லாம் ஒரு காலமும் அடங்க மாட்டா.
அழகோவியம் சிலையானது.
ஆமா ஆமா, இந்த நாலு முடி சேலை கணக்கா நின்னுகிட்டு இருக்கா. ஐயோ கடவுளே, எக்ஸிபிஷனுக்கு வந்த மாதிரி எல்லாரும் லைன் கட்டி நிக்காவோ.
ஆமாக்கா, உங்க நிலைமைய பாக்கணும்ல, அதுக்குதான் நாங்க லைன் கட்டி நிக்கோம்.
பாத்தேலக்கா இந்த திமிரு பிடிச்சவள?
ஆமா, இவளை பத்தி நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு? சும்மா அவளை போட்டு பேசி பேசி வாய் வலிக்கதான் மிச்சம். அவளும் திருந்த மாட்டா, அவ பண்ணத காரியத்தையும் நிறுத்த மாட்டா. நமக்கு என்ன கமலா, அவளா நமக்கு சோறு பொங்கி போட்டு நம்மள பாத்துக்கிட்டுதா. அவளை பத்தி பேசுறதுக்கு நம்ம பொங்கி எடுத்து சாப்பிட்டு நம்ம உடம்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இவளை பத்தி பேசி அந்த உடம்பை எனக்கு கெடுக்கணும்.
நீங்க சொல்றது சரிதான்க்கா. இவளை பத்தி சும்மா பேசி பேசி இவளை பெரிய மனுஷி ஆக்கிடக்கூடாது. எந்த ஆளையும் போட்டு இவளை அப்படியே கண்டுக்காம விட்டுறணும். அப்பதான் ஐயோ இந்த தெருவுல நம்மள யாருமே கண்டுக்கலையேன்னு ஒரு வழிக்கு வருவா.
இவ வழிக்கு வந்தா என்ன, வராட்டி போனா எனக்கு என்ன? ஏ கமலா, இவளை பத்தி பேசத விட்டுட்டு அங்க உங்க வீட்டு வாசல்ல போய் பாரு, யாரோ வந்திருக்காவோ.
என்னக்கா சொல்லுதிய? என் வீட்டு வாசலுக்கு யாரோ வந்திருக்காவளா?
ஆமா கமலாக்கா, சீக்கிரமா போய் பாருங்க. ஒருவேளை ஏதாவது லக்கி பிரைஸ் அடிச்சாலும் அடிச்சிருக்கும்ல.
என்ன chinna ponnu சொல்லியா? கொஞ்சம் தெளிவா சொல்ல. இந்த அக்கா என்னடானா யாரோ வந்திருக்காவோன்னு சொல்லுதாவோ, நீ என்னடானா ஏதோ லக்கி பிரைஸ் அடிச்சிருக்கேன்னு சொல்லுதா.
அட கமலா, கேள்வி கேட்கறத விட்டுட்டு சீக்கிரமா வீட்டுல போய் பாரு.
ஆ சரிக்கா. நாலு மணி வரட்டா? வராதீங்க, அப்படியே எந்த ஆளையும் போயிருங்க. திமிரு பிடிச்சவள, எந்த ஆளையும் போங்கன்னு சொல்லுதா. என்னடி நீ ஏட்டி எனக்கு சோறு போட்டு வளர்க்க? எவ்வளவு சோத்த தின்னாலும் இவ்வளவு தானே வளர்ந்திருக்கிய. வாய திறந்தா மூஞ்சில குத்திடுவோம் பாத்துக்க. திமிரு பிடிச்சவ.
கமலாக்கா, don't waste your time, சீக்கிரமா கிளம்புங்க.
என்னவோ வாய திறந்து ஒழுங்கா சொல்லவும் மாட்டேங்கிய. சரி வீட்டுல போய் பாக்கேன். கடங்காரன் கடங்காரன்னு யாராவது வந்திருக்கானா என்னவோ. ஏமாக்கா, அந்த பியாதில போவான் உன் வீட்டுக்கும் வந்துல பொண்ணு பார்த்து ஏமாத்தி இருக்கான்.
அட விடுங்க பாட்டியோ, ஏதோ கண் திருஷ்டி கழிஞ்சுதேன்னு விட்டுற வேண்டியதான்.
ஆமாமாக்கா, சும்மா அதே நினைச்சு போட்டு மனச குழப்பிட்டு கிடக்காத. என்ன ஏமாத்தணும்னு நினைக்கப்பட்டவன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போய் ஏமாத்தி எங்கேயாவது விட்டு விட்டு போகாம இருந்தானே. நாம செஞ்ச புண்ணியம் அதான் கடவுளா பார்த்து காட்டி கொடுத்திருக்கான்.
ஆமா பாட்டியோ, நாம செஞ்ச புண்ணியம் தான் நம்ம பிள்ளைகளை காப்பாத்தி இருக்கு.
சாப்பிடுதேல மக்கா ரெண்டு பேரும்? இங்க ஒருத்தி சோறு சோறுன்னு உயிரை விட்டுட்டு கிடக்கேன், கண்டுக்கவே மாட்டேங்குந்த கிழவி. அவ ரெண்டு பேர்கிட்டயும் போய் சாப்பிடுதேலா மக்கான்னு விசாரிச்சுட்டு இருக்காவல. என்னத்த செய்ய, my time is not good now. யார் வந்திருப்பா? ஒருவேளை கடங்காரன் கடங்காரன் வந்திருப்பான்னு நினைச்சா நம்ம வீட்டு முன்னாடி காரெல்லாம் நிக்கி.
என்ன கமலாக்கா நின்னுகிட்டே இருக்கிய? கார்ல யார் இருக்காவோன்னு போய் பார்க்க வேண்டியதுதானே.
அதுக்கு இல்ல chinna ponnu,
காரை எட்டி பார்த்தா கார்ல இருந்து யாராவது நம்மள கடத்திட்டு போயிருவாங்களோன்னு பயந்துட்டேலாக்கா.
chinna ponnu
ஒரே சிரிப்பாதான்க்கா இருக்கு. போய் காரை எட்டி தான் பாருங்களா.
பாருங்கக்கா, chinna ponnu எப்படி சொல்லுதான்னு.
சும்மா இரு chinna ponnu, அவளே என்னமோ ஏதோன்னு பயந்துகிட்டு நிக்கா, நீ வேற இதுல பீதியை கிளப்பி விடுத.
அதுக்கு இல்லக்கா, கமலாக்காவா அப்படி யாராவது கடத்திட்டு போயிட்டாலும் நம்ம போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடலாம்ல.
chinna ponnu யார் வந்தான்னு சொல்லு chinna ponnu, நீ பாத்துருப்பேல்ல, சும்மா பயம் காட்டாத.
ஏக்கா, உங்களை பார்த்தா நீங்க பயப்படுற மாதிரி தெரியலையே.
chinna ponnu.
ஆமா, நான் chinna ponnu தான், பின்ன ஜாம் பண்ணு நான் சொன்னேன்.
பாருங்கக்கா, இவ என்ன எப்படி கிண்டல் பண்ணுதான்னு.
ஐயோ ஐயோ. சரிக்கா, அப்ப நீங்க கார்ல எல்லாம் போய் ஒண்ணு எட்டி பாக்காண்டா. இப்போ வரப்பட்டவங்களே தன்னால வருவாங்க பாருங்க.
என்னத்த chinna ponnu ஒண்ணும் புரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க.
அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும்.
எம்மா
மக்கா
ஏக்கா எப்படி மாப்பிள்ள சார் வந்திருக்காரா?
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா சுபாஷ், உங்க அம்மா நீ எப்படா வருவ, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி உன்னை மாப்பிள்ளையாக்கணும், நான் ஒரு மாமியார் பதவியில உட்காரணும் அப்படின்னு எவ்வளவு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாவோ தெரியுமா? அதான் நீ வந்த உடனே மாப்பிள்ளை சார் வந்துட்டாருன்னு சொன்னேன். சரிதானடே?
ஏக்கா சும்மா இருங்கக்கா.
இடே உண்மையை சொன்னா ஏன்டே சிரிக்கா?
எம்மா நல்லா இருக்கியம்மா?
என்னக்கா இப்படி சில கணக்கா நிக்கிய? மவன் ஆசையா எம்மா நல்லா இருக்கியான்னு கேட்கான், அதுக்கு ஒரு வார்த்தையில பதில சொல்லுங்களா.
மக்கா சுபாஷ்.
ஓஹோ, எனக்கு இப்பதானே புரியுது கமலாக்கா ஏன் இப்படி இடி விழுந்த மாதிரி நிக்காவோன்னு.
என்ன சொல்லுதா chinna ponnu?
ஆமாக்கா, சுபாஷ் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான். வெளிநாட்டுல இருந்து வந்த மவன் வெறும் கையை வீசிட்டுலாம் வந்திருக்கான். வரும்போது ஒரு அஞ்சாறு பெட்டியோட வருவான். நம்ம எல்லாத்தையும் வீட்டுல பதுக்கி வைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாவோ. இப்போ வெறுங்கையோட வந்து நிக்கானா, அதான் கமலாக்கா இடி விழுந்த மாதிரி பாத்துக்கிட்டு நிக்காவோ.
ஏ சும்மா இரு chinna ponnu. என் மவன் இப்படி திடுதிப்புன்னு வந்து நிக்கானேன்னு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கேன்.
ஏக்கா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஒன்னும் பயப்படாதீங்க. உங்க மவன் நிறைய பெட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கான், எல்லாம் காருக்குள்ள இருக்கு.
மக்கா சுபாஷ்.
ஏக்கா பாத்தியாளா, பெட்டியெல்லாம் காருக்குள்ள இருக்குன்னு சொன்ன உடனே கமலாக்கா முகத்துல எவ்வளவு சிரிப்பு.
சும்மா இரு chinna ponnu.
பின்ன கமலாக்காவோட செய்கையும் அப்படிதானக்கா இருக்கு.
ஏன் அவளே மவன் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கானேன்னு அதிர்ச்சியில நின்னுகிட்டு இருந்தா, நீ வேற அவளை போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
நல்லா இருக்கியாம்மா?
எனக்கு என்ன மக்கா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா மக்கா?
நானும் நல்லாதாம்மா இருக்கேன்.
ஏன் மக்கா இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கா?
ஏ கமலா, உன் மவன் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு தான் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கான் பாத்துக்க.
ஏன் மக்கா அம்மிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லிருக்கலாம்ல.
ஆமாடே, நீ உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. காலையிலேயே கமலாக்கா கடைக்கு போய் சிக்கனு மட்டனு காடா கவுதாரின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து விதவிதமா உனக்காக சமைச்சு வச்சிருப்பாவுல்ல. அப்படியே நாங்களும் கொஞ்சம் விருந்து சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுருப்போம்லாடே.
அதுக்கு என்னக்கா, இன்னைக்கு எங்க வீட்டுல விருந்து சாப்பாடு நீங்களும் சாப்பிட்டா போச்சு. ஏம்மா இப்படி இழைச்சு போயிருக்கா, சரியா சாப்பிடவே மாட்டியோ?
ஆமா மக்கா, உங்க அம்மா எங்க ஒழுங்கா சாப்பிடுதா? ஒரு நாத்த சோறு பொங்குதா, அந்த ஆளை தண்ணியை ஊத்தி வச்சுக்கிட்டு ரெண்டு நாளா கஞ்சியை கஞ்சி குடிச்சிட்டு கிடக்கா. சொன்னாலும் கேட்க மாட்டா, எங்க வீட்டுல வந்து சாப்பிடுன்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டா.
ஏம்மா ஏம்மா இப்படி இருக்கா? உனக்காகவும் அப்பாவுக்காகவும் தானே நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு வெளிநாடு வரைக்கும் போயிருக்கேன். நீ இப்படி நல்லா சாப்பிடாம வெறும் பழைய கஞ்சியை மட்டும் குடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
ஏன் மக்கா என்னத்த சோறு ஈருன்னு தின்னாலும் அந்த பழைய கஞ்சி குடிச்சாதானே வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கு.
ஏமா அதுக்குன்னு புளிச்சு போனா பழைய கஞ்சி எல்லாமா நீ சாப்பிட்டுட்டு இருப்பா? அப்புறம் உடம்பு கிடம்புக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னா அப்புறம் ஆஸ்பத்திரிக்காரனுக்குலாம் கொண்டு ரூபாய் எல்லாத்தையும் கொண்டு கட்டணும்.
நல்லா சொல்லு சுபாஷ் உங்க அம்மா கிட்ட.
ஏம்மா நல்லா சாப்பிடுமா தயவு செஞ்சு.
அதான் நீ வந்துட்டேல மக்கா, இனி மனசு நிறைவோட நான் நல்லா சாப்பிடுவேன். வா மக்கா வீட்டுக்குள்ள.
அட என்னக்கா நீங்க வீட்டுக்குள்ள வான்னு சட்டுன்னு கூப்பிடுதிய?
chinna ponnu, என் மவனை வீட்டுக்குள்ள வந்தானே சொன்னேன்.
ஏ கமலா, புள்ள ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான். அவனுக்கு ஒரு ஆரத்தி கரத்தி எடுக்காம சும்மா வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடுதா?
ஏக்கா, என் மவனை பார்த்த உடனே எனக்கு கையும் காலும் உடம்பட்டக்கா, அதான் ஒண்ணும் புரியல வந்துதுங்க.
போ கமலா, போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா.
ஏக்கா பயப்படாம போங்க, கார்ல இருக்கப்பட்ட பெட்டி கிட்டியில நாங்க எடுக்க மாட்டோம்.
போ chinna ponnu, நீ வேற.
போ கமலா, எவ்வளவு நேரம் தான் வாசல்லே நின்னுகிட்டு இருப்பான். சீக்கிரமா போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா.
எதே ஆரத்தி எல்லாம் எதுக்கு தே, எங்க வீடு தானே?
அதுக்கு இல்ல மக்கா, ரொம்ப வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேல்ல, ஆரத்தி எடுத்து திஷ்டி எல்லாம் கழிக்காண்டமா, அதுக்குதான்.
ஆமாடே, மாப்பிள்ளை சார வீட்டுக்கு ஆரத்தி எடுத்ததுன்னா வரவேற்கணும்.
என்ன அந்த அக்கா வந்ததுல இருந்து மாப்பிள்ள சார் மாப்பிள்ள சார்னே சொல்லிட்டு இருக்காங்க. சரி பாத்துக்கலாம்.
மக்கா இப்ப லீவுல தானே மக்கா வந்திருப்பா?
ஆமா தே, மூணு மாசம் லீவ்ல தான் வந்திருக்கேன்.
அப்படியா மக்கா, சரி சரி. கமலா தான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா, என் மவனை பார்த்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலாவதுக்கா, அவனை எப்படியாவது வர சொல்லணும் சீக்கிரமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா பத்துக்க.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வரும்போதே நான் ரொம்ப நாள் லீவ் போட்டுட்டேன் பாத்தீங்களா தே. அதனால இந்த வருஷம் எனக்கு லீவு சரியா கிடைக்கல பாத்துக்கிடுங்க. இப்பதான் கிடைச்சது, அதனாலதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
அதுவும் சரிதான் மக்கா, நீ வர்றது எங்களுக்கும் தெரியாது பத்தியா. உன்னை அங்க ரோட்ல வச்சு பார்த்த உடனே எங்களுக்கே அதிர்ச்சியா தான் இருந்தது பத்துக்க.
ஆமா, அதான் கமலாக்காவுமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் தானே நின்னாவோ.
ஆமா, அங்க நிக்கிறது கீதாக்கா தானே?
நாலு முடி.
ஆமா மக்கா, கீதாவே தான்.
ஆமா, என்னாச்சு இந்த அக்கா ஏன் இப்படி நிக்காங்க?
அது ஒண்ணுமில்ல மக்கா, நீ இங்கே நில்லு.
ஏதே இருங்க தே, ஒரு நிமிஷம் நான் கீதாக்காவை போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ சுபாஷ் மாப்பிள்ளை சார் நில்லு, முதல்ல உனக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும். நீ அதுக்கு இல்லாம கீதாக்காவை பார்க்க போற?
சின்ன பொண்ணக்கா, ஒரே ஒரு நிமிஷத்துல வந்துருவேன், இருங்க.